தாராபுரம் அமராவதி ஆற்றில் குதித்து கண்ணீர் விடுகின்ற போராட்டம் நடைபெறும் என பாஜக மாநில விவசாய பிரிவு தலைவர் அறிவிப்பு. அமராவதி ஆற்றில் விடப்பட்டு மூன்று டிஎம்சி தண்ணீர் கடலில் கலந்து வருகிறது. அமராவதியிலிருந்து பைப்லைன் மூலம் உப்பாறு, நல்ல தாங்கால் மற்றும் சின்னக்கரை ஓடைகளுக்கு தண்ணீர் விடவிட்டால் விவசாயிகளை திரட்டி அமராவதி ஆற்றில் இறங்கி கண்ணீர் விட்டு போராட்டம் நடைபெறும் பாஜக விவசாய பிரிவு மாநில தலைவர் கூறினார். தாராபுரம் அமராவதி ஆற்று பகுதியில் உள்ள ஈஸ்வரன் கோவில் படித்துறையில் உள்ள அமராவதி ஆற்றை பார்வையிட்ட பாஜக மாநில விவசாய அணி தலைவர் நாகராஜ் கூறியதாவது: கேரளாவில் ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்தால் ஏராளமானோர் உயிரிழந்துள்ளனர். இந்த துயர சம்பவத்திற்கு ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் பாஜக சார்பாக குழு அமைத்து நிவாரணப் பணிகளை துவக்கியுள்ளோம். தமிழகத்தில் இயற்கையின் சீற்றத்தால் வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டுள்ளது. காவிரி, பவானி ஆற்றில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அமராவதி ஆற்றில் சென்ற நீர் கடந்த மூன்று நாட்களாக வீணாகி மூன்று டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலில் கலந்து வருகிறது. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் துவக்கப்பட்டு நான்கு ஆண்டுகள் ஆகியும் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பணிகள் முடிந்தும் கூட இன்று வரை திட்டத்தை துவக்காமல் தமிழக அரசு மெத்தனத்தை காட்டி வருகிறது. இன்று காவிரியில் தண்ணீர் கரை புரண்டு ஓடுகிறது. ஆனால் கொங்கு மண்டல பகுதியிலேயே திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பல பகுதிகளில் குளம் குட்டைகள் காய்ந்து கிடக்கின்றன. இங்கு உள்ள உப்பாறு அணை, நல்லதாங்கால் அணை, வட்டமலை கரை அணை, சின்னக்கரை ஓடைகள் தண்ணீர் இன்றியுள்ளது. குளம் குட்டைகள் எல்லாம் காய்ந்து கிடக்கிறது. பாஜக தொடர்ச்சியாக நான்கு ஆண்டுகளாக விவசாய பிரச்சனைகளை முன்னெடுத்து பல போராட்டங்களை நடத்தி கொண்டுள்ளோம். நல்லதாங்கால் நீர்த்தேக்க அணையும், வட்டமலை கரை அணையும், உப்பாறு அணையையும் மோட்டார் மூலமாக பைப்லைன் வைத்து அமராவதி ஆற்றிலிருந்து அதன் மூலமாக நீரை எடுத்து உப்பாறு உட்பட இப்பகுதி அணைகளை நிரப்ப வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளோம். ஐந்து டிஎம்சி தண்ணீர் இருந்தால் உப்பாறு அணை முழுமையாக நிறைந்துவிடும். இரண்டரை டிஎம்சி தண்ணீர் இருந்தால் நல்லதாங்கால் அணை நிரம்பிவிடும். இதனால் ஏறக்குறைய பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ஆனால் இதை பற்றி திமுக அரசு கவலைப்படாமல் தொடர்ச்சியாக மழை காலங்களில் வெள்ள நிவாரணம், வறட்சி காலங்களில் வளர்ச்சி நிவாரணம் என்று கொடுத்து கொண்டு தமிழக மக்களை, குறிப்பாக விவசாயிகளை வஞ்சித்துக் கொண்டுள்ளது. ஏற்கனவே நாங்கள் பல போராட்டங்களை நடத்திவிட்டோம். அமராவதியில் பைப் லைன் மூலமாக ஒரு பைப்பிங் ஸ்டேஷன் அமைக்க ஜல்சக்தி திட்டத்தில் மத்திய அரசு நிதி கொடுக்க தயாராக உள்ளது. கேட்டால் நிதியை மத்திய அரசு கொடுத்துவிடும். ஆனால் தமிழக அரசின் மெத்தனம், எதையும் கண்டு கொள்ளாத போக்கு தாராபுரத்தை வறட்சி பகுதியாக மாற்றிக் கொண்டுள்ளது. விவசாயிகளின் நலன் கருதி பைப்பிங் ஸ்டேஷன் அமைக்க அறிவிக்க வேண்டும். இல்லாவிட்டால் மூன்று நாட்களில் விவசாயிகளை ஒன்று திரட்டி அமராவதி ஆற்றிலேயே தண்ணீரில் குதித்து கண்ணீர் விடுகின்ற போராட்டத்தை நடத்த இருக்கிறோம். இதை விட்டால் எங்களுக்கு வேறு வழியில்லை. முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அதேபோல் காவிரியில் தண்ணீர் திறந்துவிட்டு உள்ளார்கள். லட்சம் டிஎம்சி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. கபினி அணை நிரம்பியுள்ளது.
கீழ்பவானி அணையும் நம்பி உள்ளது. அத்திக்கடவுக்கு வரக்கூடிய அணை நிரம்பிவிட்டது. ஆனால் தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது. நீர் மேலாண்மைக்காக தமிழக அரசு என்ன செய்துள்ளது என கேட்டுள்ளது. உயர்நீதிமன்றம் கேட்டுள்ளது. அனைத்தும் செய்து கொண்டுள்ளோம் என கூறுகிறார்கள். ஆனால் இங்கு சாட்சியாக நீர் கடலிலேயே கலந்து கொண்டுள்ளது. எனவே தமிழக அரசிற்கு கோரிக்கையை வைக்கின்றோம். தயவு செய்து கடலிலேயே தண்ணீர் கலப்பதை கண்ணீரோடு பாருங்கள். மக்கள் வறட்சி காலத்தில் தண்ணீர் இல்லாமல் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். விவசாயிகள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய போராட்டம் தொடங்கும் முன்பு ஒரு நல்ல செய்தியை திராவிட முன்னேற்ற கழக அரசிடம் எதிர்பார்க்கிறோம். இதுவே எங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். இவ்வாறு நாகராஜ் கூறினார். கூட்டுறவு பிரிவு மாநில செயலாளர் சுகுமார், விவசாய அணி மாவட்ட தலைவர் விவேகானந்தன், விவசாய அணி மாவட்ட பொதுச் செயலாளர் சிவபாலன், விவசாய அணி நகர தலைவர் கார்த்திகேயன், விவசாய அணி நகர பொதுச் செயலாளர் தங்கவேல் உட்பட பலர் உடனிருந்தனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்திலிருந்து நமது செய்தியாளர் முருகேசன்.
ஜி கே நாகராஜ், மாநில தலைவர், விவசாய அணி, பாரதிய ஜனதா கட்சி. கேரளாவில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய துயர சம்பவம், பாஜக சார்பிலே ஆழ்ந்த அனுதாபங்களையும், எங்களுடைய பாஜக சார்பாக ஒரு குழு அமைத்திருக்கின்றோம், நிவாரணப் பணிகளையும் துவங்கியிருக்கின்றோம். இயற்கையின் சீற்றத்தால் வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. காவிரியாகட்டும், பவானி சாகர் அணையாகட்டும், அதே போல் அமராவதி ஆகட்டும். அமராவதியிலே கடந்த மூன்று நாட்களாக மூன்று டிஎம்சி தண்ணீர் கடலிலே சென்று வீணாக கலந்திருக்கிறது. அவிநாசி அத்திக்கடவு திட்டம் துவக்கப்பட்டு நான்கு ஆண்டுகளாயும் கூட தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் பணிகள் முடிந்தும் கூட இன்று வரை திட்டத்தை துவக்காமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு மெத்தனத்தை காட்டி வருகிறது. இன்று காவிரியிலே தண்ணீர் கரைபுரண்டு ஓடுகிறது. ஆனால் கொங்கு மண்டல பகுதியிலே திருப்பூர், ஈரோடு, கோயமுத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பல பகுதியிலே குளம் குட்டைகள் காய்ந்து கிடக்கின்றன. இங்கே உதாரணத்தை சொல்ல முடியும். அமராவதியிலே ஆறு தண்ணீர் நிரம்பி ஓடிக்கொண்டிருக்கிறது. மூன்று டிஎம்சி தண்ணீர் வீணாக கடலிலே கலந்து கொண்டிருக்கிறது கடந்த மூன்று நாட்களிலே. ஆனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய உப்பாறு அணையாகட்டும், நல்லதங்கால் அணையாகட்டும், வட்டமலைக்கரை அணையாகட்டும், இந்த அணைகள் எல்லாம் குட்டைகள் எல்லாம் காய்ந்து கிடக்கின்றன. நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த நான்கு ஆண்டுகளாக நாங்கள் விவசாயிகள் இங்கு ஒன்றிணைந்து இங்கே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நல்லதங்கால் ஓடையையும் வட்டமலைக்கரையையும் நீங்கள் பம்பு மூலமாக அமராவதி ஆற்றிலிருந்து பம்பு எடுத்து அதன் மூலமாக நீரை எடுத்து உப்பாறை போன்றவற்றை நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். வெறும் புள்ளி ஐந்து டிஎம்சி தண்ணீர் இருந்தால் உப்பாறு அணை நிரம்பிவிடும். புள்ளி ரெண்டு ஃபைவ் டிஎம்சி தண்ணீர் இருந்தால் நல்லதங்கால் ஓடை நிரம்பிவிடும். ஏறக்குறைய பத்தாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும். ஆனால் இதை பற்றி திமுக எல்லளவும் கவலைப்படாமல் தொடர்ச்சியாக மழைக்காலங்களிலே வெள்ள நிவாரணம், வறட்சி காலங்களிலே வறட்சி நிவாரணம் என்று கொடுத்து கொண்டு இந்த தமிழக மக்களை, குறிப்பாக விவசாயிகளை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாங்கள் பல போராட்டத்தை நடத்திவிட்டோம். உப்பாறை நிரப்ப வேண்டும் என்று பம்பு மூலமாக ஒரு பம்ப் ஸ்டேஷன் அமைத்து மத்திய அரசு நிதி கொடுக்க தயாராக இருக்கிறது. இன்னைக்கு ஜல்சக்தி துறையில வந்து தயாராக இருக்கிறாங்க, நீங்க கேட்டால் உடனடியாக கொடுத்துருவாங்க. ஆனால் தமிழக அரசுடைய மெத்தனம், எதையும் கண்டு கொள்ளாத போக்கு இந்த தாராபுரத்தை வறட்சி பகுதியாக மாற்றிக்கொண்டிருக்கிறது. எனவே நாங்கள் இன்று எங்கள் நிர்வாகிகளோடு வந்து இந்த அமராவதி ஆற்றினுடைய தண்ணீர் கடலிலே கலக்கின்ற செல்கின்ற அந்த காட்சியை நாங்கள் இங்கே பார்வையிட்டோம். இன்றும் இரண்டு மூன்று நாட்களிலே விவசாயிகள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு கூட்டத்தை நடத்த இருக்கின்றோம். அந்த கூட்டத்திலே அமராவதி ஆற்றிலே தண்ணீரிலே குதித்து கண்ணீர் விடுகின்ற போராட்டத்தை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். இதை விட்டு எங்களுக்கு வேற வழி இல்லை. முதலமைச்சர் கவனத்துக்கு இது கொண்டு போய் சேர்த்துறக்கு. ஏன்னா கவ காவிரியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போய் கடலில் தண்ணி திறந்து விட்டுருக்காங்க. ஒன் பாயிண்ட் டூ லேக்ஸ் கனஅடி தண்ணீர், லட்சம் டிஎம்சி தண்ணீர் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கிறது. கபினி நிரம்பிருச்சு, கேஆர்எஸ் நம்பிருச்சு, இந்த பக்கம் கீழ்பவானி நம்பிருச்சு, அத்திக்கடவு வரக்கூடிய அந்த அணை அது நிரம்பிருச்சு. ஸோ தண்ணீர் அளவென்று கடலில் போய் கலந்துட்டு இருக்குது. உயர்நீதிமன்றம் கேட்டிருக்காங்க, நீர் மேலாண்மைக்காக தமிழக அரசு என்ன செய்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் சொல்கிறதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் இங்கே சாட்சியாக நீர் கடலிலே கலந்து கொண்டிருக்கிறது. எனவே தமிழக அரசுக்கு நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம், தயவு செய்து தண்ணீர் கடலிலே கலப்பதை நீங்கள் கண்ணீரோடு பாருங்கள். மக்கள் வறட்சி காலத்திலே தண்ணீரின்றி வாடிக்கொண்டிருக்கிறார்கள், விவசாயிகள் அழிந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய போராட்டம் தொடங்கும் முன்பு ஒரு நல்ல செய்தியை நாங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசிடமிருந்து எதிர்பார்க்கிறோம். இதுவே எங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். உடனடியாக சிறப்பு திட்டத்தின் மூலமாக அமராவதி ஆற்றிலே இருந்து நீரை பம்ப் மூலமாக, குழாய் மூலமாக ஏற்றி நல்லாறு திட்டத்தையும் நிறைவேற்றி, ஆனைமலை நல்லாறு திட்டத்தையும் ஏற்கனவே அது ஆய்வில் இருக்கிறது, அதற்கும் நேரங்காலம் கொடுத்து அதையும் நிறைவேற்றி, இந்த பகுதியில் இருக்கின்ற நல்லதங்கால் ஓடை, சின்னக்கரை, வட்டமலை அணை, உப்பாறு அணை ஆகியவற்றை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று கோரிக்கையை நாங்கள் தமிழக முதல்வருக்கு இதன் மூலமாக வைக்கின்றோம்.